நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து 90ஸ்ல வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு. கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன், ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காருன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்ட்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா, ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. சரி சார், நீங்கள் ராசிக்கு கல் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அது என்னமோ லக்னம் உயிர் ஏதோ சொல்றீங்களே, அதுக்கு என்ன எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நம்மளுடைய உயிர் வந்து முன் ஜென்மத்திலேருந்து சில கர்மாக்களை செய்துவிட்டு இந்த ஜென்மால வந்து இந்த உடம்பை செலக்ட் பண்ணி, இந்த தாயாரை செலக்ட் பண்ணி, இந்த தந்தையை செலக்ட் பண்ணி உள்ளுக்குள்ள வந்து குழந்தையா பிறந்து வளர்றோம். இந்த உடம்புக்கு அதனுடைய ஆயுசு எத்தனை வரைக்கும்னா இந்த உயிர், இந்த உடம்போட உயிர் இருக்கிற வரைக்கும் தான். இந்த உடம்புல இருந்து உயிர் வெளியில வந்துடுச்சுன்னா இந்த உடம்புக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சு. மறுபடியும் அந்த ஆத்மா, அந்த உயிர் வந்து வேற ஒரு இடத்த போய் தேடும். ஸோ அந்த உயிர் போன ஜென்மத்தில் பண்ணின பாவ புண்ணிய கர்மாக்களை கொண்டு இந்த ஜென்மத்தில் லக்னம்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதாவது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ல அப்படின்ட்டு தமிழில் போட்டுப்பாங்க. இங்கிலீஷில் பார்க்குறவங்க அசண்டன்ட் அப்படின்ட்டு ஏஎஸ்சின்னு இருக்கும். இந்த ascendant is the rising point of a person. அதாவது அந்த உயிர் ஆரம்பிக்கக்கூடிய இடம் அந்த அசண்டன்ட் சைன். அந்த அசண்டன்ட் சைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஜாதகத்தை கணித்து கல் அணிந்து கொண்டோம் என்றால் அதற்கு பெயர் யோக கல்லுன்னு பேர். அந்த யோகாதிபதியின் கல். யோகாதிபதி அப்படின்னு சொன்னா உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கேற்ப இந்த ஜென்மத்துல உங்களை பாதுகாக்கக்கூடிய பாடி கார்டு. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல செயல்படுவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை தரமாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். அப்படிங்கிறதுனால அதை சொல்லிட்டு இனி உங்கள் லக்னத்திற்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் யோகக்கல் என்ன அணியணும் அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க ரிஷப லக்னத்துக்கு யாரு நல்லவன், எந்த கிரகம் நல்லவன், எந்த கிரகம் கெட்டவன் தெரிஞ்சுக்கணும். பொதுவா இது வந்து ரிஷப லக்னம் அப்படிங்கிறது வந்து ஸ்திர ராசி. ஸ்திர ராசி அப்படின்னாலே 9ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. ஸ்திர ராசிக்கு 9ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். ஆனா அதே சனி பகவான் தான் உங்களுக்கு யோகாதிபதியும் கூட. அதனால நீங்க சனி பகவானை கொஞ்சம் பேசிஃபை பண்ணிட்டே இருக்கணும். ஆனா உங்களுக்கு சுப கிரகங்கள், அதாவது ரிஷப லக்னத்துக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்ட்டு சொன்னா சூரியன் 4ஆம் வீட்டு அதிபதியான சூரியன், 5ஆம் வீட்டு அதிபதியான புதன், 9ஆம் வீட்டு அதிபதியான சனி. இதுல சனி நல்லதும் பண்ணுவாரு, கெடுதலும் பண்ணுவாரு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன், புதன், சனி இது மூணும் சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள். சுக்கிரன் மற்றும் குரு, அதாவது உங்களுடைய லக்னாதிபதியான சுக்கிரனே அவர் 6ஆம் வீட்டு அதிபதியா இருக்கிறதுனால அவரே கெடுதலையும் பண்ணுவார், அசுப பலன்களை தருவார். குருவும் உங்களுக்கு அசுப பலன்களை, ஏன்னா உங்க லக்னாதிபதி சுக்கிரனுக்கு குரு வந்து எதிரி. அதனால வந்து நீங்க சுக்கிரனுக்கு உண்டான எதிரியான குருவுக்கு உண்டான தங்கத்தையோ கனக புஷ்பராகம் எல்லோ சஃபேரையோ போடவே கூடாது. சரி, உங்களுக்கு மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள், இந்த மாரக கிரகங்கள் தான் வந்து நம்ம உயிர் போறதுக்கு உண்டான காரணியா இருக்கும். இந்த கிரகத்தினுடைய தசாபுக்திகள் வரும்போது தான் நமக்கு உயிர் போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன், குரு, செவ்வாய், சந்திரன், குரு, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். மாரகம்னா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு யோகாதிபதி பாதகாதிபதி ரெண்டுமே சனி பகவான் அப்படிங்கிறதுனால நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு உண்டான ப்ளூ சஃபயர் தான் அணியணும். இந்த ப்ளூ சஃபயர் எப்படிங்கிறது வந்து லைட்டாக இருக்கணுமா, லைட் ப்ளூ சஃபயராக இருக்கணுமா, டார்க் ப்ளூ சஃபயராக இருக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ராசிக்கு கல் அணியிறதாக இருந்தால் லைட் ப்ளூ சஃபயர் போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி கல் அணியும் பொழுது டார்க்கு தான் வந்து சனி பகவானுக்கு இருட்டு. அதனால டார்க் ப்ளூ சஃபயர் அணிவது தான் சிறப்பு. ஏன்னா சில பேர் என்ன நினைக்கிறாங்க, ப்ளூ சஃபயர்னு கேட்டால் கடைக்காரங்க சொல்லுவாங்க, சார் கடைக்காரங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ப்ளூ சஃபயர்னா லைட் ப்ளூ தான் சார் போடணும் சனி பகவானுக்கு, நீங்கள் சனிக்கு தானே சொல்கிறீங்க, உங்கள் ராசி என்னன்னு கேட்டாங்கன்னா அவங்க ராசியை சொல்லும்போது தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கேள்வி வரும், சார் நான் ரிஷப லக்னம், ஆனால் வந்து நான் வந்து சிம்ம ராசி, நான் சிம்ம ராசிக்கு உண்டான கல் போடணுமா இல்லை லக்னத்துக்கு யோகாதிபதி கல் போடணுமான்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்கு உண்டான கல் போடக்கூடாது. நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதி யாரோ அவருடைய கல் தான் போடணும். நீங்கள் ராசிக்கு கல் போட்டிங்கன்னா தசாபுக்தி மாறும் பொழுது அந்த கல் மாற்றணும், ஒன்று. ரெண்டாவது, லக்னாதிபதிக்கு அவர் நட்பாக இருந்தால் கெடுதல் பண்ண மாட்டார். லக்னாதிபதி சுக்கிரனுக்கு எதிரியாக இருந்தால் சந்திரன், குரு, செவ்வாய் இந்த மூணு கிரகங்களாக இருந்தால் உங்களுக்கு நீங்கள் அந்த let us assume நீங்கள் வந்து விருச்சிக ராசின்னு வச்சுப்போம். ரிஷப லக்னம் விருச்சிக ராசி, நம்ம சிம்ம ராசியை கூட வேண்டாம். விருச்சிக லக்னம் ரிஷப லக்னம் விருச்சிக ராசி. உங்களுக்கு ராசிக்கு பவழம் போடணும், ஆனால் லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ப்ளூ சஃபயர் போடணும். நீங்கள் போட்டிருக்கிறது பவழ மோதிரம் போட்டிருக்கிறதுனால உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிரியாக செயல்படுவார்கள். இந்த கூட இருந்து குண்டு வைப்பான், கீழே குழி பறிக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களுடைய நண்பர்களாகத்தான் இருப்பார்கள். ஏன் மனைவியை கூட உங்களுக்கு அல்லது கணவனை கூட உங்களுக்கு எதிராக திருப்புவதற்கு உண்டான சூழ்நிலை இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு மாரகாதிபதி. மாரகாதிபதினா கெடுதலின் உச்சத்தை தரக்கூடிய கிரகம். அதனால நீங்க ரிஷப லக்னமாக இருந்தால் இந்த குருவுக்குண்டான எல்லோ சஃபயர், செவ்வாய்க்குண்டான பவழம், சந்திரனுக்கு உண்டான முத்து போடவே கூடாது. உங்களுக்கு யோகாதிபதி யாருன்னு கேட்டால் ப்ளூ சஃபயருக்கு, அதாவது சனி பகவான் தான் போடணும். சனி பகவான் தான் உங்களுக்கு யோகாதிபதி, அவருக்கு உண்டான ப்ளூ சஃபயர் தான் போடணும். ஆனால் அந்த ப்ளூ சஃபயரை வெள்ளியில் வச்சு போடலாம், தப்பு கிடையாது. சிலருக்கு ஜாதகத்தை பொறுத்து தங்கத்தில் போடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உடனே வந்து ஏன்னா ஒருத்தருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோடில் ஒருத்தருக்கு ஒரு சேனலில் பேசும்போது இதை வந்து ரிஷப லக்னக்காரங்க தங்கத்தில் போட வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனால் அவருடைய ஜாதக பிரகாரம் அந்த இடத்துல குருவும் சனியும் சேர்ந்திருக்காங்க. அந்த இடத்துல குருவுக்கு உண்டான தங்கத்தில் தான் போட வேண்டும், ஆனால் அதுக்கு பரிகாரமும் சேர்த்து செய்யணும்னு அதையும் சொல்லி கொடுத்தேன். அதை சொல்லி புரிய வைக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 hour பக்கத்தாச்சு அவர் கூட பேசுறதுக்கு. அதாவது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப உங்களுக்கு உலோகம் மாறுபடும். தங்கமா வெள்ளியா ஐம்பொன்னா அப்படிங்கிறது இல்லை, காப்பராங்கிறது கூட மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், நான் ரிஷப ராசி, ஆனால் எனக்கு வைரக்கல் நான் போட மாட்டேன். நான் கடக லக்னம் அப்படிங்கிறனால தான் பவழம் போட்டிருக்கேன். எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்துக்காக நான் காப்பரில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி காப்பரில் போடுறதும் ரொம்ப விசேஷமான பவர்ஃபுல்லான விஷயம். அதை ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் லக்னத்திற்கு, ரிஷப லக்னத்திற்கு ப்ளூ சஃபயர் மட்டுமே யோகாதிபதி கல். அதை மோதிரமாக அணிந்து கொள்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்கு உண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1 இயரில் எக்கச்சக்கமான பேர், மோர் தென் 1500 2000 பீப்புள் வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.